அன்பான தேவ பிள்ளையே, எல்லா இடத்திலும் நம்ம நிராகரிக்கப்படுறோமேன்னு சொல்லி மனவேதனையோடு கூட இருக்கீங்களா? எல்லா ஜனங்களும் நம்மளை புறக்கணிக்கிறாங்களே, எல்லாரும் நம்மளை பார்த்து அவமானப்படுத்தி கேலி பண்ணி சிரிக்கிறாங்களேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். இந்த வார்த்தை உங்களுக்குரிய வார்த்தை தான். குடும்பம் உங்களை நிராகரித்தாலும், சொந்த பந்தங்கள் உங்களை நிராகரித்தாலும், சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களை நிராகரித்து அவமானப்படுத்தி கேலி கிண்டல் பண்ணி சிரித்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களை என்னை உருவாக்கின கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை என்னையும் அவமானப்படுத்துவதற்கு அவர் விரும்புவதில்லை. எங்கே நம்ம அவமானப்படுத்தப்பட்டோமோ அங்கேயே உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு விரும்புகிறார். சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசி இதோ ஈசாயுடைய வீட்டுக்கு வரும் பொழுது அந்த ஈசாய் என்கிற தகப்பன் தாம் பிள்ளைகள் எல்லாரையும் வீட்டில் இருக்க வச்சுட்டு கடைசி மகனான தாவீதை ஆடு மேய்க்க அனுப்பினான். அந்த தகப்பன் கூட யோசிக்கல, ஒரு தீர்க்கதரிசி வராரு, நம்ம பிள்ளை இவனும் இருக்கட்டுன்னு சொல்லி. ஏன்னா அவருடைய பார்வையில கூட தாவீது அற்பமாய்தான் காணப்பட்டான். ஆனா ஆண்டவர் அவங்க யாரையும் ராஜாவை அபிஷேகம் பண்ணல. திரும்பவும் சாமுவேலை கொண்டு கர்த்தர் கேட்கிறார், உன் பிள்ளைக்கு இவ்வளவுதானா, வேற யாராவது இருக்காங்களா? இன்னொரு பையன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை வர சொல்லு. எந்த வாய் நீ இங்க இருக்க வேண்டாம் ஆடு மேய்க்க போன்னு சொல்லிச்சோ அதே வாய் திரும்பவும் நீ வீட்டுக்கு வா, உன்னை சாமுவேல் பார்க்கணும்னு சொல்றாரு, தீர்க்கதரிசி பார்க்கணும்னு சொல்றாருன்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். வரும்போதே இவன் தான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், இவன் தான் சொல்லி. தேவ பிள்ளையே, குடும்பத்தினால நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. தேவ சமூகத்துக்கு வாங்க, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். உங்க வாழ்க்கையை உயர்த்த விரும்புகிறார். யாருடைய வாயெல்லாம் உங்க வீட்டுல உங்களுக்கு விரோதமா, உன் குடும்பத்துல, உன் சொந்தக்காரங்க, உன் நண்பர்கள் உங்களுக்கு விரோதமா பேசுனாங்களோ, உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, அதே வாயிலிருந்து உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வைப்பதற்கு தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். முழங்கால் படியிட்டு ஜெபிங்க, ஒரு பெரிய மாறுதல் வரும்.